இவர் வந்து ஜெனரேட்டரோட போய் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இப்போ கடினமான நிலவரம் என்னென்னா இல்லை இந்த இந்த
இயக்க காலத்தில் பாலம் உடைச்சி.
முக்குத்தோடு வேலையிலேருந்து சைக்கிளில் வரீங்களா? அட எவ்வளோ கிலோமீட்டர் தூரம்?
இதில்
சைக்கிளில் வந்து தூக்கி கொண்டும் பெரிய வாக்கள்
கொக்குத்துல தான் முள்ளியோட இந்த பம்ப் கொடுக்கும்.
பம்பு கொடுக்கறதுக்காண்டி வாரீங்களா? எவ்வளோ தூரம்? அட அங்கெல்லாம் வீதியால் வந்து பயணிச்சு கொண்டிருக்கணும். உடனே ஆக்கள் மலையாளம் கூட இந்த இடங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கணும்.
ஆயிரம் ரூபா கொடுத்து போட்டில் போகிறதுக்கு இதுக்கால போனால் அந்த ஆயிரம் ரூபா பெரிய யோசனை
ஆயிரம் ரூபாய் காசை போட்டு உயிரை விட போறீங்களா கூட?
என்ன வெள்ளாமே சரி வாரி அழிஞ்சு போச்சு வெள்ளத்தில்.
நீங்கள் விவசாயம் தான். குழந்தைகளோட கூட ஆக்கள் பயணம் செஞ்சு கொண்டு வைக்கணும்.
வசதிகள் என்ன மாதிரி?
மின்சாரம் துப்புராய்.
எத்தனை நாளா இல்லை?
அது அந்த காற்று அன்றைக்கு அடிச்ச.
ஒரு அஞ்சு.
இராணுவத்தினர் வந்து உதவி செஞ்சு கொண்டு வைக்கணும். இப்போ ஐயா வந்து கொக்குத்தொடு வாயில இருந்து வந்து கொண்டிருக்கிறாராம். பார்த்து தண்ணி வந்து இதுல அடிச்சு பாலத்தையும் இப்படி உடைச்சி விழுத்தி போட்டு வந்து ஒரு சில பேர் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கணும். ஒரு சில மக்கள் வந்து படகு சேவை மூலம் எப்படி இந்த இதால தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி ஊடாக இன்றைய சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முல்லைத்தீவு பிரதேசத்தினுடைய முல்லைத்தீவில இருந்து நாங்கள் திருகோணமலைக்கு போகின்ற அந்த பாதையில நாங்கள் நிற்கிறோம். அதில் முக்கியமான ஒரு பாலமாக இருக்கிற அந்த நாயாற்று பாலத்துக்கு கிட்ட தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த சீரற்ற காலநிலை காரணமாக வந்து முக்கியமான இந்த நாயாற்று இந்த பாலம் இருக்கின்ற இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக வந்து இந்த பாலம் ரெண்டாக வந்து உடை உடைவடைந்து இருக்கின்ற இந்த சூழ்நிலையில வந்து மக்கள் வந்து இங்கிருந்து வெவ்வேறு பிரதேசங்களுக்கு வந்து போக்குவரத்து செய்ய முடியாத ஒரு நிலைமை காணப்படுது. எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கொக்குழாய், கொக்கு தொடுவாய், மணலாறு அப்படியான பகுதிகளுக்கு வந்து மக்கள் இதால பயணம் செய்ய முடியாத ஒரு நிலைமை. அதோட வந்து நாங்கள் வந்து திருகோணமலைக்கும் இந்த முல்லைத்தீவிலிருந்து பயணம் செய்ய முடிய முடியாத நிலைமை வந்து இன்றைய காணப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இந்த பகுதிகளெல்லாம் கூட வெள்ளம் வந்து மிக பாஞ்சு பாய்ஞ்சது. இப்போ நாங்கள் இப்போ பார்க்குறீங்களா எவ்வளவு கீழே தண்ணி வந்து போயிருக்குன்னு சொல்லி. ஆனால் இருந்தாலும் கூட இந்த வெள்ள நிலவரம், இந்த புயல் நிலவரத்துல, அந்த சூழ்நிலவரத்துல வந்து இந்த பகுதியால் எல்லாம் வந்து வெள்ளம் பாஞ்சு இந்த சைட்ல இருக்கிற கட்டுகள், கல்லுகளை எல்லாம், கோயிலின் கல்லுகள் எல்லாம் கூட அடிச்சு கொண்டு போயிட்டுது. இப்ப வந்து இன்றைய காலப்பகுதியில பாலம் வந்து என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கு என்றதை தான் நீங்கள் வந்து இந்த காணொலி வந்து பார்க்க போறீங்க. எங்களோட சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. இந்த இதுல பாருங்க, இதுல ஒரு கட்டு ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த கோயிலின் கட்டுகள் எல்லாம் வந்து தண்ணியால எல்லாம் போய் அரிச்சு அப்படியே வந்து கீழே வந்து விழுந்து போய் கிடக்குது. அது மட்டும் இல்லாம முக்கியமான பிரச்சனை இந்த பாலம் தான். இப்ப வந்து ஆட்கள் எல்லாம் வந்து போக்குவரத்து செய்யறதுக்கு இதுல வந்து நிக்கணும். ஆனா இன்னும் வந்து ஆட்கள் அங்கால வந்து போக விடையில வாராக்கெல்லாம் இதுல காத்து கொண்டிருக்கணும். ஆனா இருந்தாலும் கூட நேவியால கடற்படையினரால வந்து ஒரு படகு சேவை வந்து விடப்படுது. அந்த படகு சேவை மூலமாக வந்து நாங்கள் ஆட்களை மட்டும், அதாவது பைக்குகள் வந்து போயிடாது, ஆட்களை மட்டும் கொண்டு ஏற்றி கொண்டு விடணும். பைக்குகள் கொண்டு போறோம்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து திரும்ப வந்து ஆட்கள் சின்ன சின்ன படகு சேவைகள் வச்சுக்கணும். அதன் மூலமாக ஏற்றி கொண்டுதான் பைக்கிலையும் கொண்டு போய் கொண்டிருக்கணும். பாருங்க, இப்போ இதுல வந்து போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கணும். அங்கெல்லாம் வந்து ஆட்களை விடையில நேற்றைய தினம் வந்து ஆட்கள் நடந்து போக விட்டையா, ஆனால் இன்றைக்கு வந்து அதுவும் விடையில. இப்போ வந்து பாலம் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. வாங்க பார்ப்போம் இன்றைய நிலவரம் வந்து இங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த நாயாற்று பாலம் இந்த அனர்த்தத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து தற்காலிகமாக வந்து மக்கள் நடந்து போகிறதுக்கு வந்து அனுமதிச்சிருக்கணும். அதால் வந்து இன்றைய இந்த நிலை, இந்த பாலத்தின் நிலை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் ட்ரோன் மூலமாக உயரத்திட்ட வந்து பார்த்துட்டு அப்படி நாங்கள் தொடர்ச்சியாக உள்ள இறங்கி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். வந்து பொது போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் வந்து போட்டிருக்கணும். இதில் பாருங்க, இந்த பாலத்தின் புனரமைப்பு இல்லாட்டி இப்போ சாதாரணமாக தற்காலிகமாக இந்த பாலத்தில் ஆட்கள் போய் வரக்கூடிய மாதிரி செய்யறதுக்கான வேலை திட்டம் அதிரடியாக வந்து நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக இந்த இராணுவத்தின் பங்களிப்பு, கடற்படையின் பங்களிப்பு எல்லாம் இருக்குது. இதில் வந்து வாகனத்தில் வந்து இந்த போஸ்ட் மரங்கள் மற்றது இந்த கீழே வந்து கிடங்குகின்ற இந்த கருவிகள் எல்லாம் வந்து இப்போ கொண்டு வந்து வேலைகள் வந்து செஞ்சு கொண்டு இருக்கணும். அப்படி வந்து போயிட்டு பாலத்தை வந்து பார்ப்போம் இப்போ என்ன நிலப்பாட்டில் இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இந்த முல்லைத்தீவை பொறுத்தளவில் பெரும்பாலும் நிறைய பாலங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருந்தாலும் கூட இந்த பாலம் வந்து பாரியளவான சேதம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். ஏன்னா அப்படி வந்து பாலம் எல்லாம் உடைஞ்சிருக்குது. காட்டணும் உங்களுக்கு. வந்து இந்த பாலத்தை வந்து வேலை செய்கிற அந்த அதில் வந்து கண்காணிக்கிற ஆட்கள்லாம் வந்து இருக்கணும். பாலம் வந்து முற்று முழுதா அது கங்கால போக வேணாம்னு சொல்லி தடை போட்டிருக்கணும். வீதி வந்து மூடப்பட்டுள்ளதுன்னு சொல்லி போட்டிருக்கணும். நேற்றைய தினம் வந்து நடந்து போறதுக்கு ஆட்களை கொஞ்சம் அனுமதிச்சிருந்தவையாம். ஆனால் இன்றைக்கு வந்து நடந்தும் நாங்கள் போகலாம் இந்த பகுதிகளால். இப்போ வந்து பார்க்கல இந்த நீர்நிலைகள் வந்து சாதாரணமாக இருந்தாலும் கூட இந்த புயல் நிலவரத்துல இந்த மட்டத்துக்கு இந்த ரோட்டு மட்டத்துக்கு மூவி வந்து தண்ணிகள் பாஞ்சிருக்கான். இதுல வேறங்க வீதி வந்து மூடப்பட்டிருக்குன்னு சொல்லி போட்டிருக்கணும். இதுக்குள்ள நிற்கிற வாகனங்கள் எல்லாம் வந்து இங்க வந்து வேலை செய்கிற ஆக்களுடைய வாகனங்கள் மட்டும் தான் இருக்குது.
போனது இப்போ இதெல்லாம் இருக்குது வேறு.
நாற்பத்தெட்டு லைன் தான் எங்களுக்கு வரும்.
ஆஹ் விட இல்லையா என்று சொன்னாங்க.
இல்லை, ஆமாம்.
இல்லை, நிற்கிறார்கள் அந்த
இல்லை இல்லை, அவன் பிஸ்னஸ்க்காக சொல்லுவான்.
ஆ சரி சரி. முக்கியமான ஒரு அறிவித்தல் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ இந்த பாலம் வந்து இதால் நடந்து போகிறதுக்கு வந்து மற்ற பைக்கில் வந்து கொண்டு போகிறதுக்கு கனரக வாகனங்கள் அதுகள் போயிடாது. பைக்கில் அதுகள் நடந்து போகிறாக்கள் வந்து போகலாம். பாருங்க, இதில் வந்து இப்போ கடும் முயற்சிக்கு பின்னர் வந்து இந்த இடத்துல அந்த கல்லுகள் மண்ணுகள் எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ இதால் பைக்கில் போகலாமாம். ஆனால் இருந்தாலும் கூட இப்போ படகுல வந்து ஆட்கள் பயணிச்சு கொண்டிருக்கணும். சில பேர் வந்து படகுகளுக்கு வந்து கட்டணம் செலுத்தி இந்த இடத்துல இருந்து ஆட்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கணும். இங்கால கொக்குழாய், கொக்கு தொடுவாய் அந்த பகுதிகளுக்கு இங்கால அந்த பாலம் உடைஞ்ச அந்த கரையில கொண்டு விட்டால் மற்ற இடங்களுக்கு பயணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரிங்கோக்கு போகிற ஆட்களும் இந்த படகுகள் மூலமாக இப்போ பயணம் செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ வந்து இதில் நடந்து போகலாமா, வாங்க பார்ப்போம் பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி இந்த இடத்துல இருந்து பாலம் அப்படி குத்தொண்டு கீழே இறங்குது, அப்படியே தண்ணி கீழே இறங்கிடுது பாலம்.
என்ன இருந்தாலும் நடந்து போகிற ஒரு சின்ன பயமாக தான் இருக்குது. அண்ணாக்கள் எல்லாம் வேலைகள் வந்து முடிச்சுட்டு வரையினம். வேலையெல்லாம் சொன்னவே இதால போகலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா போகலாமா இதால?
நான் போய் பார்க்கணும், நடந்து போகலாம் போகிறாங்க. நான்
அங்காலையும் பாலம் வேளாண் ஒன்று இருக்கு அங்கால, அது கூட இல்லையா?
வேறு என்ன
நடந்து போகலாம். ஆ பைக் இல்லைம்மா.
பைக் கொண்டு போகலாம் போல. அதனால இதான் இருக்கு.
இப்போ பாருங்க, இந்த பெரிய ஒரு கொங்கிரீட் பாலத்தை கொண்டு வந்து இதுல வந்து குறுக்க போட்டு, நான் நினைக்கிறேன் உடைஞ்ச பகுதி தான், அதை போட்டு இப்போ கொஞ்சம் மேலே போகக்கூடிய மாதிரி செஞ்சிருக்கணும். நடந்து போகலாம், பைக் கொண்டு போகலாம். ஆனால் வேற வாகனங்கள் எதுவுமே வந்து இதால் பயணிக்க இயலாது. நீங்கள் யாராவது இதால் பயணம் செய்கிற ஆட்களாக இருந்தால் நீங்கள் நேரடியாக பைக்குகளில் வர ஆட்கள் இதால் போகலாம். பாருங்க, இந்த ரோட்டு நிலைமை அவ்வளோத்துக்கு தண்ணி வந்து இதில் அடிச்சு பாலத்தையும் அப்படி உடைச்சி விழுத்தி போட்டு இந்த ரோட்டை வந்து எப்படி புலந்து விட்டுருக்குன்னு சொல்லி பாருங்க. தண்ணி இங்கே பாருங்க நிலவரத்து. இந்த பாலம் மற்ற இந்த வீதியை பொறுத்தவரையில் வந்து பாலம் மட்டுமில்லை, புனரமைப்பு செய்ய வேண்டியது நிறைய வேலை இருக்குது. ஏன்னா இந்த சைட்டுக்கு போட்டிருந்த இந்த பகுதி எல்லாம் வந்து உடைஞ்சு அப்படியே தண்ணிக்குள்ள போகிற நிலைமையெல்லாம் இருக்குது. எல்லாம் வந்து இப்போ வந்து இந்த பாலத்தை வந்து தற்காலிகமாக பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செய்யணும். இனி வந்து இந்த நீர்மட்டங்கள் வந்து என்ன நல்லா குறைஞ்சதுக்கு பிறகுதான் இந்த புனரமைப்பு வேலைகள் வந்து நடக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தவ. இப்போ வந்து தற்காலிக வேலையெல்லாம் வேலைகள் மட்டும்தான் நடந்து கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, பெரிய பெரிய கிரைனுகள் வச்சு எவ்வளோ பேர் நின்று வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறவங்க. வந்து அதிகமான இராணுவ வீரர்கள் கடற்படையினரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வேறு வேறு ஆட்களும் வந்து இந்த ஆர்டிஏல வேலை செய்கிற ஆட்களும் வந்து வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கணும். இந்த பாலத்தின் நிலைமை வந்து ஆகப்படும் மோசம் தான் சொல்லலாம். இஞ்சி அதாவது ரோட்டோட ஒரு பக்கம் ஜாயின்ல இருந்தது, இது வந்து ரெண்டு பக்கமுமே அப்படி விரிசல் விட்டு கீழே விழுகிற அளவுக்கு தான் இந்த பாலம் வந்து இருக்குது. பாருங்க பாலத்தின் நிலைமை. இதுல எல்லாம் வந்து நுனிகளுக்கு வந்து வரவனான்னு சொல்லி கல்லுகள் வந்து வச்சுக்கணும் வேண்டாம், இடிஞ்சு அப்படி கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாங்க அப்படி தண்ணிக்கால வந்து போயிட்டு அங்கே பார்ப்போம்.
இதுல பாருங்க என்ன பெரிய கிரைன் வச்சு வேலை செஞ்சு இருக்கணும். இதுக்கு இஞ்சால வந்து நாங்கள் போயிடலாது. இப்போ வந்து கயிறு கட்டி வைக்கணும். அதில் முன்னுக்கு சொன்னவ போயிடலான்னு சொல்லி அது சரிதான் போல. ஏன்டா இப்போ வந்து வேலை வந்து நடந்து கொண்டு இருக்கு தானே. இப்போ இந்த வேலை வந்து முடிய இதால பைக்கில் ஆக்கள் நடந்து போக முடியும்னு நினைக்கிறேன். இதுல பாருங்க, லைனுக்கு நிறைய வாகனங்கள் வந்து இந்த பாலத்தின் இந்த புனரமைப்பு வேலையில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்குது. நினைக்கிறதுல வந்து இந்த பழைய பாலங்கள், கலட்டின பாலங்கள் இருக்கு தானே, அதுகள் அந்த மேல் துண்டுகளை வந்து கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்து இப்போ வந்து ராக்கி கொண்டு இருக்கணும். இப்போ இந்த உடைஞ்ச பாலங்களுக்கு வந்து புதுசா பாலம் போறதுக்கு நினைக்கிறேன். இல்லாட்டிக்கு இப்போ தற்காலிகமா மேலே போட்டு ஆக்களை பயணிக்க விட போறது தெரியல. ஆனால் இதுல பார்க்க புதுசா பாலம் வந்து செய்யறதுக்கான சாமான் மாதிரி தான் கிடக்குது. இதுல இப்போ இதில் வந்து இதுல வெட்டி கொண்டு நிற்கணும் தானே, ஒரு துண்டு வந்து போட்டு கொண்டு இருக்கணும் இல்லை, இந்த பாலத்தை குறுக்க வேண்டினோம் பாதையை. இதுக்கு இஞ்சாலி பகுதி எல்லாம் வந்து இது ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படி நலிவடைஞ்சு கிடக்கு. இது வந்து அப்படியே கீழே உடைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப அதால இதை வந்து அப்படியே நினைக்கிறேன் வெட்டி இந்த விழுத்த பயணம்னு சொல்லி வெட்டி போட்டு தான் மற்ற மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். இந்த இவிடத்து நாங்கள் அங்கால பெரிய வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி ஏதாவது செய்வமா இருந்தா திருப்பவும் இது வந்து உடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தற்போது இப்போ வந்து ஆட்கள் இந்த பாதையால வந்து பயணிக்கிறதுக்கு வந்திருக்கணும். இருந்தாலும் அதில் அந்த கிரைன் வேலை செஞ்சோன்னு இருக்கு தானே. இப்போ அதால விடையில நினைக்கிறேன் கிரைன் வேலையால் நடந்த பிறகுதான் விடுவினம் போடாது. ஆட்கள் குழந்தை பிள்ளைகளோட எல்லாம் போயினோம். இப்போ வந்து விட்டுருக்கணும். ஆட்கள் பாருங்க பயணிச்சு கொண்டிருக்கணும். இதில் பைக்கில் ஓடிக்கொண்டு போயிடாத உருட்டி கொண்டு போயிட்டு அங்கெல்லாம் மேலே ஏற்றிட்டு தான் ஓடலாம் போடாது.
வந்து ஒரு சில பேர் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கணும், ஒரு சில பேர் பைக்கில் பயணம் செஞ்சு கொண்டிருக்கணும். பைக்கில் ஏற்றணும்னு சொல்லி ஏன்டா பாலம் அப்படி குத்தனை இருக்கிறதால இவைகள் போட்ட அந்த பாதை இந்த சாய்வு வந்து சரியான கூட. இப்போ கடினமான நிலவரம் என்னென்னா இல்லை வந்து இந்த பைக்கில் வந்து ஏற்றுறது தான். பாருங்க, ஏற்றுறது எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் வந்து. அதுக்கு வந்து இப்போ இராணுவத்தினர் வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்கணும். உங்களுக்கு இதால் பயணிக்கிறது பைக்கில் இப்படி ஏற்றுறது கஷ்டம்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் படகு மூலமாக தான் போகலாம்.
ம் செம்மலை.
நீங்கள் எந்த இடம் இங்கே? சுமலை. இப்போ இங்கே இந்த நாயாற்று பாலம் உங்களோட காலத்தில் முதல்ல எப்படி இருந்தது?
ம் முதல் பல பலகை பாலம் போட்டிருந்தோம்.
முதல்ல ஆரம்பத்தில் பலகை பாலம் இருந்தது.
பலகை இருந்தது. அதுக்கு முதல் பாதை.
அது அது எப்படி பலகை பாலம் நல்ல பலமான பாலம் போய் வரக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓ பஸ்கள் எல்லாம் போகும், வாகனங்கள் எல்லாம் போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இயக்க காலத்தில் பாலம் உடைச்சி சீரழிஞ்சி வந்து திருப்பி புது பாலம் போட்டு
அப்போ எங்கள் வெள்ளப்பெருக்குக்கெல்லாம் உடையலை அந்த பாலம். ஆ உடைஞ்ச நேரத்துக்கு இதால் நீங்கள் பயணம் செய்யலாம்.
நாங்கள் இப்போ எங்களுக்கு இந்த அலுவலும் இல்லை தானே. கொக்குளா கொக்கு திருவிழாக்களுக்கு தான் இந்த பாலங்கள் போகணும், எங்களுக்கு தேவையில்லை தானே.
ஓ இப்போ நீங்கள் இங்கே திருகோணமலை அங்கே பக்கம் போகிறோண்டா வேறு ரோட்டெல்லாம் போவீங்க பவனியால்.
வவுனியாலாம் போகணும்.
ஆ இதால் போயிடலாம்.
ம் இதால் போகணும்.
ஆ அதுக்கு பிறகு இப்போ இந்த பா பாலம் போட்டது.
அதுக்கு பிறகு ஒரு நான் எத்தனை ஆண்டுன்ற மறந்துட்டேன்.
ஆ
அதுக்கு பிறகு இயக்க காலத்தில் எல்லாம் உடைச்ச பிறகு மஹிந்த இந்த காலம் மஹிந்த அரசாங்கம் இருக்க பொழுது பாலம் போட்ட முதல் ஒரு பாலம் சேர்ந்து உறுதியான பாலமாக கட்டினது.
ஆ ஆ இப்போ இது மூன்றாவது இந்த பாலம்.
அதுதான் அதுதான் இந்த பாலம், இந்த இப்போ கிடக்கிற பாலம் அதுதான் உறுதியாக கட்டினது.
உங்கள்கிட்ட இடங்கள் எல்லாம் எப்படி வெள்ள நிலவரங்கள்
எல்லாம் வெள்ளத்தால் சீரழிவு தான், எல்லாம் தண்ணி சிதவரம் வீடுகளெல்லாம் உடைஞ்சி இப்போ ஓரளவுக்கு தண்ணி வடிஞ்சு ஓரளவுக்கு நல்லா கிடக்குது.
இப்போ கொஞ்சம் சரியாக வந்துட்டா? அப்போ இப்போ எங்கே பயணம்?
நான் இப்போ என்ன பாலத்தை பார்க்குறதுக்கு வந்தேன்.
பாலம் தானே. இப்போ அந்த காலத்தில் இதுகளுக்கெல்லாம் போய் வந்திருப்பீங்க. இப்போ இப்படி ஒரு அனர்த்தம் நடந்தோடனே கொஞ்சம் மனசு கேட்கலையாம்மா?
ஓ இப்படி ஒரு இப்படி ஒரு அனர்த்தம் உங்களுக்கு இல்லை தானே.
அதானே.
ஒரு காலத்தில் இப்போ எனக்கு எழுபத்தஞ்சி வயசு, இது வரைக்கும் இப்படி ஒரு அனர்த்தத்தெல்லாம் காண இல்லை.
அப்போ நீங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டோன்னே என்ன யோசனைகள்?
என்ன இப்படி ஒரு நடக்கு செஞ்சு நடக்கிறது இப்போ எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு காணாத காட்சி மாதிரி தான் இருக்குது.
அதானே ஒரு வரலாற்றில் இல்லாத ஒரு நிகழ்வு தானே.
ஓ ஐயோ, எழுபத்தஞ்சி வ வயசுண்டா நான் உலகத்தை கண்டு கழிச்சிருப்பேன்.
அதானே.
இதில் அந்த நேரத்தில் நம்பி இப்படி தான் ரோட்டு, அதில் இடையில பாலம், இந்த இது பாதை, பாதையில் பஸ்கள் கொக்குளாச்சி பஸ்ஸு போகிறது அப்படி இப்படியா.
ஆ முந்தி இந்த காப்பட்டு எல்லாம் இப்போ தானே போட்டது.
ஓ பாதை ஓய்
காப்பட்டுகள் முந்தி எப்படி இருந்தது?
காபத்து இல்லை, காபத்து சும்மா மற்ற ரோட்டு தான் போட்டிருந்தது கிடந்தது.
காப்பட்டு இல்லை, மக்கி ரோட்டுல இருந்தது.
அதுக்கு பிறகு தான் இந்த பாலங்கள் வந்த பிறகு இப்போ பாதையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏன் அங்கே நாயார் ரெண்டு பேர் வந்தது?
அது நம்பி பழைய வரலாறுல என்னென்று எனக்கு ரெண்டாவது ஒன்றும் தெரியாமல் கிடக்குது. இந்த தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு சீராக ஓடும்,
ஆ ஆ ஒரு நாளைக்கு
ஒரு சீர் மாதிரி ஓடும். விடுத ரெண்டைக்கு பள்ளம் இருக்குன்ட்டு நாங்கள் பிள்ளத்தி கொண்டு போகிறோம்னு சொல்லுவோம்.
ஆ
நாளைக்கு வரை அந்த பள்ளம் இருக்காது, ஒரு இடத்துல கொண்ட பள்ளம் அடிச்சிருக்கோம், இதை தூத்து போடும்
ஆ இந்த ஆ ஆ சரி. நீரோட்டங்களால் மணல்கள் சில சில இடங்களில் பள்ளமாகவும் மாறி மாறி நடக்கும்.
நீர். ஓ மாறி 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 அது அதுக்காண்டி தான் அந்த நாய் நாயாறு பேர் வச்சுவாங்க.
ஆ அப்போ இது நம்பியதுக்கு ரங்கையில் அது எங்கெங்க என்ன?
ம் இதுகளுக்கெல்லாம் இறங்கக்கூடாது. இறங்கினால் தண்ணி தான் சேனம் இவ்வளோ தண்ணி தான் நிற்கும்.
ம் ஆ ஓ
ஆறு பாயுதல்லோ இவ்வளோ தண்ணி தான் நிற்கும். பெருசாக தாழ்வு கழுத்தில் தண்ணி அப்படி ஒன்றும் வராது.
ஆ
ஆனால் சில இடங்கள் இருக்கும், அது எங்களுக்கு ஆழம் பார்க்க இல்லாத ஒரு ஆழம்
தெரியாது. அப்போ இதுகளுக்குள்ள உயிரிழப்புகள் அதெல்லாம் நடந்திருக்கா?
ஒன்றும் நடக்குது.
நடக்குது.
அது என்னோட அனுபவம் இருக்குதானே.
ஆ இப்போ இது இது நம்ம இப்போ இந்த பாலம் இந்த இது செய்யக்கில்ல இல்லை தற்காலிகமாக போட்ட ரோட்டா இது?
அதால் ஆனால் இது இது வந்து புளியமுனைக்கு போகிற பாதை.
இந்த இதில் இருக்குது.
இது அங்கால அங்கால ஒரு இடம் கிடக்குது புளியமுனை என்று சொல்லி.
இதான் இன்னொரு ஏரியாவுக்கு போகுதா? ஆ இப்போ இதுக்கு மேலாலே தண்ணி மாதிரி பாஞ்சோண்டேக்க நான் நினைக்கல இது இந்த ரோட்டு இது அப்படி தான் இருந்தேனே.
எங்களோட தோட்டங்கள் போக இயலாது, போக இயலாது. ஓ ஒரு தரம் போக இயலாது.
இப்போ தான் கொஞ்சம் பார்த்து தந்துடாது.
ஓ அங்கே கா கச்சான் போட்டிருக்காங்க, நெல் வச்சுருக்காங்க. அவங்க ரெண்டு மூணு நாட்கள் மூன்று நாளாக இந்த பக்கம் மாதிரியே இல்லை.
எல்லாம் அழிவுகள் தானே.
ஓ அங்கே அங்கேயே அவங்க இருந்தவங்க.
அப்போ அங்கே எல்லாம் அயலுக்கு எல்லா வசதிகளும் இருக்கா?
அது கொட்டில் கொட்டில்கள் தண்ணி வசதி எல்லாம் இருக்குது, எல்லாம் செய்து வச்சுருக்காங்க.
ஆ
அப்போ அதால் இருந்தவர்கள் இந்த இதெல்லாம் போகிற போட்லாம் வந்து போகிற ஆட்கள் சொல்லி போட் போய் ஏற்றி கொண்டு வந்தது.
ஒதுக்கால கொஞ்சம் பேர் போட்டு எல்லாம் போய் கொண்டிருக்கணும். அங்கே போயினோம்.
எங்கால கொக்குள கொக்குத்துறைக்கு போகிற ஓய் நாங்கள் பாலம் பார்க்க வந்தோண்ணா.
ம் கூட்டாளியாகும் கூட்டாளி.
ம் அதே ஓ ஓ
சரி எங்களை இப்போ கவனமாக போயிட்டு வாங்க.
ம் நாங்கள் போயிட்டோம்.
நன்றி. ஏண்ணே
நன்றி.
ஆக்கள் வந்து கேஸ் அடுப்புகள் அதெல்லாம் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க வந்து ஒரு பைக் வந்து கொண்டு போகிறோன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு ஒரு பைக்குக்கு. ஆ ஒரு ஆளுக்கும் ஒரு பைக்குக்கும் போகிறோன்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா ஹட்லிங்கில் நீங்கள் இந்த படகு மூலமாக வந்து போகலாம். உங்களை முதல் காட்டின மாதிரி இந்த பகுதியும் வந்து இங்கே உடம்புல நலிவடைஞ்சான் இருக்குது. இதெல்லாம் இப்படி இங்கே பிரட்டி எடுத்தால் தானே இங்கேருந்து பாலம் அங்கால போடலாம். அப்போ இப்படியே போட்டோம்னு சொன்னால் திருப்பவும் இது உடையும். அப்போ அதால் இப்போ இதில் வந்து இந்த பா பாதையை ரெண்டாக்குறதுக்கான வேலையில் ஆரம்பிச்சிருக்கணும். இதில் வந்து இந்த மதகுருமார் கூட இந்த பாதைகளால் தான் நாங்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதோட ஒரு சில பேர் வந்து ஜெனரேட்டரோட போய் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இன்னும் வந்து இங்காலி பகுதிகளுக்கு வந்து கரண்டுகள் வந்து சீர்நிலைக்கு வரையில போடாக்கு. இப்போ வந்து முல்லைத்தீவை பொறுத்தவரையில் ஒரு சில இடங்களில் கரண்ட் வந்து ஓகே ஆகிட்டு தான். ஒரு சில இடங்களில் இப்போ வரைக்கெல்லாம் எல்லாம் வந்து மேலே ஏறி எல்லாம் கொழுகி கொண்டிருக்கிறோம். இதன் பழுதுகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தான் கவரேஜிலும் வந்து ஒரு சில இடங்களில் வடியாக வேலை செய்து ஒரு சில இடங்களில் கவரேஜ் மில்லியன்னு சொல்லி தான் சொல்லி நம்ம இந்திய நிலவரத்தில் சைக்கிளில் வந்து தூக்கி கொண்டும் பெரிய வாக்கள். அங்கே ஐயா வணக்கம். எங்கேருந்து வாரீங்க?
கொக்குத்தொடுவாய்
கொக்குத்தொடுவாயிலேருந்து சைக்கிளில் வாரீங்களா? அட எவ்வளோ கிலோமீட்டர் தூரம்?
இதுலேருந்து ஆறு கிலோமீட்டர்.
ஆறு கிலோமீட்டர் வந்து சைக்கிள் ஓடிக்கொண்டு வாரீங்களா? இப்போ என்ன கொண்டு போகிறீங்க இப்போ?
இது மருந்தடிக்கிறோம்.
இப்போ நீங்கள் இருக்கிற இடம்
நான் கொக்குத்துல தான் முள்ளியோட இந்த பம்ப் கொடுப்போம்.
பம்பு கொடுக்கறதுக்காண்டி வாரீங்களா? எவ்வளோ தூரம்? அட அங்கெல்லாம் என்ன மாதிரி இருக்குது நிலவரங்கள்?
அலுவலகு இன்றைக்கு வந்துட்டு தான் நான் கொஞ்சம் ஊற்று ஜனங்கள் கொஞ்சம் தண்ணிகள் வரத்தில்லை.
தண்ணிகள் வத்தியில் மற்ற இந்த பாலத்தை விட அங்கால வேறு எதுவும் பாலங்கள் பயணிக்க முடியாத மாதிரி இருக்கும்?
இல்லையா?
அதோட ஐயாங்கால மின்சார வசதிகள் என்ன மாதிரி?
மின்சாரம் துப்புராய்.
எத்தனை நாளா இல்லை?
ஆ
அது அந்த காற்று அன்றைக்கு அடிச்ச மாதிரி
இப்போ ஒரு அஞ்சு
இப்போ ஐயா வந்து கொக்குத்தொடுவாயில இருந்து வந்து கொண்டிருக்கிறாராம். யாருக்கும் பம்பு வந்து கொடுக்கணுமாம். அப்போ பம்பையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
இது என்ன வெள்ளாமே சரியவாய் அழிஞ்சு போச்சு வெள்ளத்தில்.
அப்போ நீங்கள் விவசாயம் தானே? அப்போ அங்காலையும் எல்லாம் எல்லாமே எல்லாம் அழிஞ்சு போகும். ம் பாதுகாப்பு எல்லாம் ஆராக்கி கொண்டு போகிறாங்க என்ன? ம் அப்போ சைக்கிளில் வாரீங்க. சரியாங்களா? இப்போ போயிட்டு வாங்க கவனமா என்ன? பாருங்க, அங்கே இப்போ வந்து சைக்கிளையும் தூக்கி கொண்டு அதுக்கால வந்தவர். உங்க
இல்லை, அது சரக்கு அதோட கிரசர் மண் தான்.
சரகோ அதான் வந்து வாய்க்கால் போகிறது விட்டாலும் இப்போ பார்த்துனீங்களா என்ன இளவரத்தில் ஆக்கள் வந்தவைன்னு சொல்லி இப்படித்தான் ட்ரை கொண்டு போகணும். என்னென்னு சொல்கிறது, பெண்கள் எல்லாம் வந்து இதில் கொண்டு போகிற கஷ்டம். அப்படியான ஆக்களுக்கு அப்படின்னு சொன்னால் இந்த இங்கே நிற்கிற இராணுவத்தினரும் உதவி செய்வினம். என்ன மூணு மாதத்தால் போவீங்களா?
இதால் இப்போ இதால் போகிற ஆயிரம் ரூபா கொடுத்து போட்டில் போகிறதுக்கு இதுக்கால போனால் அந்த ஆயிரம் ரூபா பிரியோசனப்படுத்தலாம்.
ஆயிரம் ரூபாய் ஆசைப்பட்டு உயிரை விட போகிறீங்களா? போல
அவளே இல்லை, எங்கே பாருங்க, பாதத்தினால தான் தண்ணி நிற்கிது.
நடந்து போகிறது ஓகே, ஆனால் பைக்கில் அதில் கொண்டு போகிறது இல்லை கரைச்சலாக கூட.
பைக்கே இருந்ததா என்ன ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்லை அதில்.
பாருங்க, இங்கால இப்போ பிரதேசங்களுக்கு வேலைகளுக்கு போய் வாராக்கள் போடாக்கு இப்போ வந்து கொண்டிருக்கணும். ரெண்டு தம்பியாக்கள் கேஷ் சிலிண்டரோட வந்து வரையணும். மழை நேரங்களுக்கு விறகுகள் கரைச்சல். ஆனால் இல்லாட்டி கேஷ் இல்லையோ தெரியல, உங்களை எங்கே இருக்கோ தெரியல. ஆனால் அதிகமானாக்கள் கேஷ் சிலிண்டரோட போய் கொண்டிருக்கணும். உறவுகளை நீங்கள் வந்து இந்த நாயாட்டி பாலத்தினுடைய இன்றைய நிலவரம் தொடர்பாக வந்து இந்த காணொலியில் வந்து பார்த்திருப்பீங்கள். நான் நினைக்கிறேன் நாளைக்கு வந்து முற்றுமுழுதாக இந்த பாலத்தாலே ஆக்கள் நடந்து அல்லது பைக்கில் போகிறதுக்காக வந்து அனுமதிப்பினம்னு சொல்லி. ஓகே, நாங்கள் இன்னொரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திப்போம். நீங்கள் இந்த மக்கள் வந்து படகு சேவை மூலம் எப்படி இந்த பாலத்தை வந்து கடந்து போயினோம்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவையில் நீ இந்த படகுல போயிட்டு அங்களுக்கு இந்த பாலம் உடைஞ்சதுக்கு அங்கால போயிட்டோம்னு சொல்லி சொன்னால் ஆக்கள் வேறு வேறு இடங்களுக்கு வந்து போகலாம். திருகோணமலை போகிற ஆக்கள் போகலாம். அதே மாதிரி கொக்குலாய், கொக்கு தொடுவாய், மணலாறு பகுதிகளுக்கு வந்து போகலாம். பேருந்து சேவை வந்து அந்த அந்த தொங்கல்லேருந்து இங்காலை தொங்கல் வரைக்கும் தான் பேருந்து சேவை வந்திருக்கு. இடைக்கால போயில தான். அப்போ பஸ்ஸுகள் வந்து இங்கே கொண்டு வந்து இறக்கி விட ஆக்கள் திருப்பி மெட்டக்கரைக்கு போயிட்டு அதுலேருந்து தான் எங்களை முல்லைத்தீவுக்கு வந்து போயினோம். இப்போ வந்து ஒரு பஸ் ஒன்று வந்திருக்கு. அதால் நிறைய மக்கள் வந்து இந்த வீதியால் வந்து பயணிச்சு கொண்டிருக்கணும். சில பேர் இதுக்கால பயணிக்கிறதுக்கு வந்து நிற்கும். அதோட பெரும்பாலான ஆட்கள் இதை வந்து பார்க்கறதுக்கு மக்கள் வந்து நிற்கிறது இல்லை. பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறோம்னு சொல்லி எல்லாம் இந்த கேள்விப்பட்ட உடனே ஆக்கள் மலையாளம் கூட இந்த இடங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கணும்.
குழந்தைகளோட கூட ஆட்கள் பயணம் செஞ்சு கொண்டு இருக்கணும். வந்து பேசி பேசி போகிறாரு. எல்லாம் வந்து நாசமாக போய் கிடக்காங்கன்னு சொல்லி வந்து நாசமாக போய் கிடக்காங்கன்னு சொல்லி வந்து இங்காலி முல்லைத்தீவுலேருந்து ஒரு பஸ் வந்து வந்திருக்கு போடாக்கு. இப்போ பஸ்ஸில் வந்து இறங்கி ஆட்கள் மற்ற கரைக்கு வந்து போக போயினோம், நடந்து அணை போகணும். அப்போ அதால் ஆட்கள் இப்போ வந்து கொண்டிருக்கணும். நடந்து போயிட்டு அங்கால ஒரு பஸ் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கும். அதில் வந்து மக்கள் பயணிக்கலாம். பாருங்க எவ்வளோ ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறவாங்க.